நமது சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த அனைத்து நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் இங்கே இப்பொழுது நடைபெற இருக்கின்றது. அதற்காகத்தான் நாங்கள் எல்லாம் வந்திருக்கோம். நீங்கள் எதுவும் கேட்கணுமா?
என்ன இருக்கீங்க? அதிமுகவும் இப்போ என்டிஏ கூட்டணியில இருக்காங்க. அதை எப்படி இப்போ பாக்குறீங்க?
நாங்கள் 2024 பாராளுமன்ற தேர்தல் போல பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக வேண்டும், அதுதான் நாட்டின் வளர்ச்சிக்கும் பாதுகாப்புக்கும் சிறந்ததாக இருக்க முடியும் என்பதற்காகவே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணியிலே அங்கம் வகிக்க தொடங்கினோம். சட்டமன்ற பொதுத் தேர்தலில் இன்றைக்கு தமிழ்நாட்டை வாட்டி வதைத்து கொண்டிருக்கின்ற இந்த மக்கள் விரோத திமுக ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர எங்களது கூட்டணி பலப்பட வேண்டும், கூட்டணியை பலப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கின்ற அனைத்து கட்சிகளும் எங்கள் கூட்டணிக்கு வர வேண்டும். எங்களது கூட்டணி தான் திமுகவுக்கு மாற்றான கூட்டணி என்கிற ரீதியாக நான் பல மாதங்களாக சொல்லி வருகிறேன். அதை தொடர்ந்துதான் இன்றைக்கு பல கட்சிகள் வந்து இணைந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சில கட்சிகள் திமுகவை முறியடிக்க வேண்டும் என்று நினைக்கிற கட்சிகள் எல்லாம் எங்கள் கூட்டணிக்கு வருகிறது. இது எங்கள் கூட்டணியை பலப்படுத்துகின்ற ஒரு நல்லது ஒரு நிகழ்வாகத்தான் நம்ம பார்க்கணும்.
சார், பிளஸ் டூ இன்னைக்கு தேர்வு முடிவுல 135 மாணவர்கள் மட்டுமே தமிழ் பாடத்துல 100க்கு 100 எடுத்திருக்காங்க. அது கல்வி முறையை பத்தி எப்படி பாக்குறீங்க?
இல்லை, பொதுவாகவே தாய்மொழி கல்வி என்பது அவசியம். கடந்த ஆண்டு கூட நான் ஒரு சர்வேல பார்த்தேன், மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணுறப்ப தமிழ்நாட்டில் தாய்மொழி கல்விங்கிறது அதை படிப்பவர்களின் சதவீதம் கம்மியாக இருக்கு. இது கல்வி முறையை தாண்டி பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகள் தங்கள் பிள்ளைகள் தாய்மொழியை படிக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு அவர்களை தாய்மொழியை படிக்க ஊக்குவிக்க வேண்டும். இது அப்படி செய்தால்தான் நமது தமிழ் மொழியை அழியாமல் நம்மால் பாதுகாக்க முடியும்.
சார், வன்முறையற்ற முறையில் தமிழ்நாடு இருக்கு அப்படின்னு சொல்லி சிஎம் சொல்லியிருக்காங்க சார்.
என்னது?
சாதி சண்டை மோசம்லாம் எதுவுமே இல்லை தமிழ்நாட்டில், வன்முறை இல்லாமல் இருக்க பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு.
கூலிப்படைகள் அங்கங்கே பெருகி 5000க்கும் 10,000க்கும் யாருக்கு உயிரை வேண்டாலும் எடுக்கலாங்கிற அளவிற்கு தமிழ்நாடு இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு சந்திச்சிருக்கிறது. இதுதான் உண்மை. எங்கே பார்த்தாலும் 3 வயது சிறுமியிலிருந்து வயது முதிர்ந்த மூதாட்டிகள் வரை இன்றைக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் இருக்காங்க. கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள், இன்னும் சொல்ல போனால் போதை மாத்திரைகள், போதை சாக்லேட்லாம் பள்ளி மாணவர்களை கூட குறிவைத்து விற்கப்படுகிறது. இதையெல்லாம் தடுக்காத இந்த ஆட்சி சட்டம் ஒழுங்கு சந்திச்சிருக்கிறது. அனைத்து தரப்பு மக்களும், அது விவசாயிகளாக இருக்கட்டும், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், விசைத்தறி தொழிலாளர்கள், மாற்றுத்திறனாளிகள் வரை ரோட்டுக்கு வந்து போராடுகின்ற தங்கள் உரிமைக்காக. இன்னும் சொல்ல போனால் திரு ஸ்டாலின் அவர்கள் 21 தேர்தல் அப்ப சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றுங்கள் என்று சொல்லி போராடுகின்ற சூழ்நிலை தான் தமிழ்நாட்டில் நிலவுது. அவருக்கும் அவர் குடும்பத்துக்கு வேண்டுமானால் தமிழ்நாடு அமைதி பூங்காவாக திகழலாம். ஆனால் மக்களுக்கு அப்படி இல்லை.
சார், தனியார் பள்ளி தான் சார் இப்போ ரிசல்ட் வந்து அதிகமாக இருக்குது. அரசு பள்ளி வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது.
தனியார்
தனியார் பள்ளி சதவீதம் 98% தேர்ச்சி பெற்றிருக்காங்க சார். அரசு பள்ளி வந்து 95 சம்திங் தான் சார் இருக்காங்க.
அரசு பள்ளிகளில் இன்னும் மாணவர்கள் தேர்ச்சி, கல்வி தரத்தை, கல்வி பயிற்றுவித்தலை அரசாங்கம் சிறப்பாக செய்ய வேண்டும்.
கொள்கை கூட்டணி வேறு, அரசியல் கூட்டணி வேறு அப்படின்னா சார் எப்படி சார்?
ஆமாங்க, இப்போ திமுகவும் காங்கிரஸும் ஒரே கொள்கை உடையவர்களா, இல்லை காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் கூட்டணியில் இருக்காங்களே? பக்கத்தில் இருக்கிற கேரளாவில் 2 பேரும் எதிர்த்து எதிர்த்து போட்டி போடுறாங்க. இன்னும் சொல்ல போனால் திருமதி பிரியங்கா காந்தி நிற்கிறப்ப கம்யூனிஸ்ட் அங்கே கேண்டிடேட் எதிர்த்து நிற்கிறாங்க. அதனால் கொள்கைக்காக கூட்டணினா ஒரே கட்சியாக போயிடலாமே. அந்த காலகட்டத்தில் மக்கள் நலன் கருதி யாருடைய ஆட்சி இருக்கக்கூடாது என்பதற்காக தான் கூட்டணிகள் எப்பொழுதுமே உருவாகி வருகிறது. அதுதான் இன்றைக்கும் நாளைக்கும் அதான் நடக்கும்.
சார், சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி துறை வந்து மாற்றப்பட்டு துறை கொடுக்கப்பட்டிருக்கு. கடந்த ஆட்சி காலங்களில் வந்து அதிமுக தான் வந்து அமைச்சர்களை மாற்றுவாங்கன்னு சொல்லிட்டு இருந்த ஸ்டாலின் வந்து இப்போ தொடர்ச்சியா வந்து அமைச்சர்கள் மாற்றம் பண்ணிட்டு உங்களோட
அதாவது உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும், 2016 தேர்தல் அப்ப திரு ஸ்டாலின் அவர்கள் கரூரில் போய் திரு செந்தில் பாலாஜியை பற்றி எப்படியெல்லாம் அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார். செந்தில் பாலாஜி அவர் தம்பி அசோக்கும் நாங்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்ததும் அவங்க 2 பேரையும் நாங்கள் கடுமையாக நடவடிக்கை எடுப்போம்னு சொன்னார். இன்றைக்கு அதே செந்தில் பாலாஜியை திமுகவில் சேர்த்து அவரை வந்து சிறந்த அமைச்சராக செயல்படுகிறார் என்று சொல்லி இன்றைக்கு சுப்ரீம் கோர்ட்டு வந்து கண்டிக்கிற வரைக்கும் அவரை பதவியில் தொடர வேண்டும். அதாவது ஸ்டாலின் தனக்குன்னா ஒன்று பேசுவார், மற்றவங்களுக்கு ஒன்று பேசுவார். தேர்தல் நேரத்திலே எல்லா நீட் தேர்வு முதற்கொண்டு எல்லாத்தையும் நீக்குவோன்னு சொல்லி மக்களை ஏமாற்றியவர்கள். அவர் அன்றன்றைக்கு ஒன்று பேசுவார். அது வந்து ஆட்சி பொறுப்பில் இருக்கிறதுனால அதுக்கு முக்கியத்துவம் கிடைக்குது, அவ்வளவுதான்.
சார், பாகிஸ்தானோட இந்த வான்வழி தாக்குதலை இந்தியா தடுத்து நிறுத்திருக்காங்க.
இது பாகிஸ்தான் பல ஆண்டுகளாக இந்தியாவை துன்புறுத்தி வருகிறது. இந்தியாவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக விளங்கி வருகிறது. நமது பாதுகாப்பு கருதி இந்தியா எதிர்த்தாக்குதல் நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு பாகிஸ்தான் தான் நம்மை தள்ளியிருக்கு.
சார், நீட் தேர்வு கொஸ்டின் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
நீட் தேர்வு
கொஸ்டின்ஸ் ரொம்ப கஷ்டமா இருக்கு, மாணவர் ஃபீல் பண்றாங்க சார்.
நமது மாநிலத்தில் கிராமப்புற மாணவர்கள், ஏழை எளிய மாணவர்களுக்கெல்லாம், ஏன்னா நீட் தேர்வுங்கிறது சுப்ரீம் கோர்ட் கொண்டு வந்திருக்கிற சுப்ரீம் கோர்ட்டோடைய நடவடிக்கையின்படி நடக்குது. நீட் தேர்வு தமிழ்நாட்டுக்கு வேணாம்னா அது ஒரு பெரிய ப்ராசஸ். அதை ஒரே கையெழுத்துலலாம் நீக்க முடியாது. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் மாணவர்களை, கிராமப்புற மாணவர்கள், ஏழை எளிய மாணவர்களுக்கும் நீட் தேர்வுக்கு அவர்களை தங்களை தயார்படுத்துகின்ற அளவுக்கு அரசாங்கம் தான் பதில் செய்ய வேண்டும்.
நீட் தேர்வு ரகசியம்.
2026 தேர்தல் அப்படிங்கிறது எந்த மாதிரி யூகம் சார் இருக்கு?
26
2026 தேர்தல் எந்த மாதிரி யூகமாக போகுது?
திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று மக்களே இன்றைக்கு வியூகம் அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதன் எதிர்வழியாகத்தான் எங்களது கூட்டணி பலமாகிக் கொண்டிருக்கிறது.
சார், உங்க கூட்டணி நடிகர் விஜய் வந்து சேர பேச்சுவார்த்தை நடக்கா சார்?
யூகத்துக்கெல்லாம் நான் பதில் சொல்ல விரும்பல. நான் பல மாதங்களாக சொல்லிட்டு வர்றதுதான், திமுக என்கிற தீய சக்தியை வீழ்த்துவதற்கு, அந்த கூட்டணியை வீழ்த்துவதற்கு திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கிற அனைத்து கட்சிகளும் எங்களது கூட்டணிக்கு வர வேண்டும். அதை தான் திரும்ப திரும்ப அதை தான்.
ஓகே.